இன்றிலிருந்து சரியாக 2500 ஆண்டுகளுக்கு முன் சேர நாட்டின் காவலன் தோன்றினான். அலைகடல் எங்கள் செங்கோலுக்கு தலைவணங்கும். இவன் சேரன் செங்குட்டுவன். அலெக்சாண்ட்ரியா துறைமுகம். ரோமானிய செனட் சபை. மிளகுக்காகவும் பாண்டியனின் முத்துக்காகவும் தமிழகத்துக்கு ஆண்டுக்கு பல லட்சம் தங்கம் வணிகமாக செல்கிறது. அடுத்த பருவக்காற்றில் கடற்கொள்ளையர் இருக்கக்கூடாது. முசிறியில் இருந்து தூதுவன் வந்துள்ளான். துறைமுகத்திற்கு எதிரே இரண்டு கடற்கொள்ளையர் மரக்கலங்கள் நங்கூரமிட்டுள்ளனவாம்.
Of the Cheras has begun. We are the masters of the sea. புயலையும் கடலையும் ஆளும் எங்கள் செங்குட்டுவன். வெற்றி நமதே! To the cannons!
Forward! Attack!
மூன்று பேர் தான் வந்தார்கள்.
இது முடிந்துவிட்டது. இந்த குறுவாள் யாருடையது என்று உனக்கு தெரியுமா?
இது எங்கள் நாட்டின் பழைய படைத்தலைவருடையது.